ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எந்த சூழ்நிலையிலும் விரைவில் புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல செயல்படக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அமோகமாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த அப்படியே இவங்க ஒரே நிமிஷத்தில் கணிச்சிருவாங்க. இது எந்த மாதிரியான அமைப்பு, எந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம இருக்கோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கிறதுல இவங்கள மாதிரி வேறு யாரும் கிடையாதுங்க. அந்த சூழ்நிலையை அப்படியே அடாப்ட் பண்ணிக்குவாங்க, ஏற்றுக்குவாங்க. எதுவாக இருந்தாலும் அதை மதித்து ஏற்றுக்கொள்ளும் தன்மை உடையவர்கள் இவங்க தான். அதே போல் பேசும் பொழுது நல்ல இனிமையாக பேசுவாங்க, எல்லாருக்கும் புரிகிற மாதிரியும் பேசுவாங்க, இவங்களும் எளிமையாக புரிய வைக்கிற மாதிரியும் பேசுவாங்க. ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவர்கள், எல்லோரையும் சரிசமமாக மதித்து இயல்பாக பழகக்கூடியவர் தாங்க நீங்கள்லாம். எந்த விதத்திலும் கொஞ்சம் கூட மற்றவங்கள ஒரு தாழ்வாவோ ஒரு மாதிரி கஷ்டமாவோ பார்க்க மாட்டாங்க. எல்லாம் நம்மளை மாதிரி தாங்க அவங்களும் அப்படிங்கிற எண்ணத்தில் கரெக்டாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் பல இடங்களில் இவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. நிறைய கஷ்டங்கள், நிறைய இடத்துல இவங்களுக்கு வேற வழியே தெரியாமலாம் நின்னவங்க எத்தனையோ பேர். உறவுகள்லாம் நிறைய இவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. அதே போல் இவங்க சம்பாதித்த பொருளாதார விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களால் வாழ்ந்தவர்கள் பல பேர் இருப்பாங்க. இவங்களால் வாழ்ந்தவர்கள் பல பேர்கள். ஏன்னா இவங்க 10 ரூபா சம்பாரிச்சா இவங்க 2 ரூபா தான் எடுத்துக்குவாங்க. 8 ரூபா மற்றவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு ரொம்ப இலகிய மனசு. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எனக்கு கிடைச்ச மாதிரி மற்றவங்களுக்கும் கிடைக்கணுன்றதுல உறுதியாக இருக்கிறவங்க. இதனாலேயே பல திருப்பங்கள் இவங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கு. நிறைய சங்கடங்கள், வேலையெல்லாம் இல்லாமல் போனது நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்கலாம். இனிமேல் அதெல்லாம் சரியாயிடுங்க. நிறைய கஷ்டத்தை அனுபவித்ததுனால என்னவோ தெரியல, யாருடைய கஷ்டத்தை பார்த்தாலும் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவங்களும் நம்மள மாதிரியே கஷ்டப்படுறாங்களே, இவங்களும் இவ்வளோ வலிகளை தாங்கிட்டு இருக்காங்களேன்ட்டு ஒரு மனசளவில் நல்ல ஒரு மாற்றமான ஒரு ஆட்கள் இவங்க தாங்க. மனிதத்தன்மையோடு பழகக்கூடியவர்கள் இவங்க தான். சில சமயம் இவங்க மற்றவங்க மேலே வச்ச நம்பிக்கை இவங்களுக்கு உடையும் பொழுது ரொம்ப கவலைப்படுவாங்க. பாசத்திற்காக ஏங்கக்கூடியவர்கள். சொல்லப்போனால் இவங்களுக்கு கொஞ்சோண்டு பாசம் காமிச்சிட்டா போதுங்க, இவங்க அதற்கு மேல் பல மடங்கு பாசத்திலிருந்து உழைப்பிலிருந்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய மனசு அவ்வளோ வெள்ளையான மனசு. எல்லாத்தையும் ஒரு பாசம், ஒரு அன்பு, அந்த அன்புக்கு கட்டுப்படக்கூடியவர்கள் தான் இவங்க. ரொம்ப திறமையானவர்கள். எந்த செயல் செய்தாலும் திறமையாக செய்யக்கூடியவங்க தான். இருந்தாலும் அதை சரியாக ஒரு முறையாக பண்ண மாட்டாங்க. அந்த டைம்குள்ளே பண்ணுறது இல்லை சுறுசுறுப்பாக பண்ணுறது அந்த மாதிரிலாம் இல்லாதனால நிறைய இடங்களில் அந்த வாய்ப்புகளை இழந்திருப்பாங்க.
சரியாக ஃபாஸ்ட்டாக பண்ண மாட்டாங்க, அதுலேயும் இருக்க மாட்டாங்க. வேறு சிந்தனைகள், கவனச்சிதறல்கள்லாம் நிறைய பண்ணிடுவாங்க. அதனால தான் இன்னைய வரைக்கும் இவங்க கஷ்டத்தை நிறைய அனுபவிக்கிறதுக்கு காரணம் இதுவும் ஒன்று. கரெக்டாக ஒரு வேலை எடுக்கிறோம், அதுலேயே முழு முயற்சியாக இருந்து அதை நல்லபடியாக முடித்து வந்ததே கிடையாது. பாதியிலேயே நிறைய காரியங்கள் பாதியிலேயே தோல்வி அடைஞ்சு இவங்க இன்னைய வரைக்கும் அதுக்கே போராடிட்டு இருக்காங்க. அதே போல் யோசிக்கிறதெல்லாம் நிறைய யோசிப்பாங்க, நிறைய சிந்தனை பண்ணுவாங்க, நிறைய யோசிப்பாங்க. இது அவங்களுக்கு மன அழுத்தத்தையோ மன உளைச்சலையோ கொடுத்துரும். ஏன்னா ஒரு செயலை செய்வதற்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிக்கலாம். தொடர்ந்து யோசிக்கும் பொழுது அது அவங்களுக்கு வந்து ஒரு சமயம் சரியாக இருக்குன்னு தோணும், சில சமயம் தப்பாக இருக்குன்னு தோணும். அப்போ வந்து அவங்களுக்கு அது மன உளைச்சல் ஆகிடும். நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையேங்கிற ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்த மாதிரியான கவலைகள் வரும் பொழுது அவங்களோட நிதானமே வந்து இல்லாத மாதிரி இருப்பாங்க. ஏன்னா இவங்க அவ்வளோ பொறுமையானவர்களாக இருந்தும் சில இடங்களில் நிதானத்தை இழப்பதற்கான காரணம் இதுதான். கோபம் வரும், டென்ஷன் ஆகும், குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட கோச்சுக்குவாங்க, சண்டை போடுறது, இதையெல்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு அமைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்குங்க. நிறைய மாற்றம் வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இப்போ இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டா கூட போதும், இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குங்க. கிரக நிலவரம் பார்க்கலாம் பாருங்க. மிதுனத்திற்கு சூரியன் மேஷத்தில் உச்சத்தில் இருக்காருங்க, உச்ச நிலையில இருக்கார். சூரியன் வந்து உச்ச நிலையில இருக்கார். சந்திரன் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. செவ்வாயும் சஞ்சாரத்தில் இருக்காரு, புதனும் சஞ்சாரத்தில் இருக்காரு, குரு கோச்சாரத்தில் இருக்கார். சுக்கிரன் இவங்களுக்கு நல்ல மாற்றத்துல தான் இருக்காரு, கவலை கிடையாதுங்க. குரு வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறது இன்னும் நல்ல பலன். இது எல்லாமே உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. சனி கும்பத்தில் இருக்கிறது வக்கர சனியாக மாறி இருக்கு உங்களுக்கு. அவர் கும்பத்துக்கு போகிறதுனால இது வக்கரமாக இருக்கு. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்குது, பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலான்ற இடத்துல இப்போ ராகுவும் கேதுவும் இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கிரக நிலவரம் இதுதான். இதில் இருந்து எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. குரு உங்கள் ராசியிலே செல்றது வந்து ஒரு திருப்பமான வாழ்க்கைக்கு ஒரு அத்தியாயம் இது. உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது சில உறவுகள் உங்களுக்கு தேவையில்லாத வழிகளை கொடுத்துருவாங்க. ஜென்ம குருவாக வரும்பொழுது சில பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் திருப்பி திருப்பி படிச்சுக்கிட்டே இருக்கணுங்க, வேறு வழி கிடையாது. ஞாபகத்திலே வைத்துக்கிட்டே இருக்கணும். ஆன்மீக சிந்தனை ஏற்படும், திருமணம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது. தேக ஆரோக்கியம் மட்டும் பார்த்தாகணும், வேறு வழியே கிடையாது. உடம்புல ஏதாவது ஒரு சின்ன வருது, உடம்புக்கு ஏதோ வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது. சரியான அமைப்பில் இப்போ உங்களுக்கு குரு பகவான் இருந்தாலும் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கும் பொழுது சில சமயங்களில் குரு வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்வார். அதனால் உடல் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும், உணவு கரெக்டாக எடுத்துக்கணும், காரம் அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது, ஆயில் அதிகமாக சேர்த்துக்கூடாது. எப்படி உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு இப்போ பார்த்துக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அலட்சியம் மட்டும் கூடாது.
சந்திரன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மனநிலையில் ஏதோ சில சமயம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காருங்க. சந்திர பகவான் மனசளவில் உங்களுக்கு கலக்கம், குழப்பம், எது செய்தாலும் சரியாக இருக்குமா இருக்காதா, இதை நம்ம செய்யணுமா வேணாமாங்கிற குழப்பத்திலேயே நிறைய செயல்களை செய்யாமல் தோற்று போயிருப்பீங்க. இப்போ அப்படி தான் இருக்குது. அதுவும் கொஞ்சம் வேகமாக செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா செஞ்சிடணும், இல்லையா அதை விட்டுட்டு வெளியே வரணும். இதை ரெண்டுமே செய்யாமல் அந்த நடுவில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் தான். சந்திரன் அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கார். முடிந்த வரைக்கும் ஒரு செயல் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை கரெக்டாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், ஜெயிச்சிடலாம். சந்திரனுக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது, நம்ம மனசுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. நாம் என்ன செய்கிறோமோ அதை தெளிவாக மூளைக்கு இடம் கொடுத்து செஞ்சிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கலாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. என்ன கொஞ்சம் கோபம் மட்டும் டக்குன்னு வரா மாதிரியான அமைப்பை புதன் பகவான் கொடுக்குறாரு. ஆனால் தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க, சரியான முடிவு எடுப்பீங்க. இதை செய்வேன், இதை செய்ய மாட்டேன், இதை பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறதுல புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்படக்கூடியவர்கள். பொன் பொருள் ஆபரணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் முன்னேற்றம் இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது. இதையெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாறுதலாக கொடுக்குறார். இந்த டைமை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷங்க. அடுத்தது சனி பகவான் கும்பத்தில் வந்து வக்கர நிலையில் இருக்கார். இது வந்து உங்களுக்கு 9வது பாவத்தில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சில பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடுக்கல் வாங்கல், பணம் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. யாராவது ஏதாவது செஞ்சுட்டு உங்கள் பேரில் பழி போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் தான் தன்னம்பிக்கையோடு செயல்படணும், வேறு வழியே கிடையாது. கல்வி நல்லா இருக்கனா சனி பகவானால் கல்வி நல்லா இருக்குது. உயர் படிப்புக்கு போகக்கூடியவர்கள் நல்லா படிக்கலாம், போகலாம், நம்பிக்கையோடு இருக்கலாம். எல்லா விதத்திலும் நல்ல மாற்றங்கள் இருந்தாலும் சில சமயம் உங்களுக்கு தேவையில்லாத வீண் பழிகள் வர்றதுக்கு மட்டும்தான் சனி பகவானால் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். வேலை தாமதமாக ஆயிடுச்சுங்க, இன்னும் தாமதமாகவே இருக்குங்க, எனக்கு வேலையே கிடைக்கலங்க, எக்ஸாமாக எழுதிட்டு இருக்கான்னுவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிரும். அந்த மாதிரியான ஒரு மாற்றம் இப்போ உங்களுக்கு குரு பகவான், சனி பகவான் எல்லாரும் சேர்ந்து கொடுக்குறாங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. திடீர் பணவரவு, திடீர் பொருளாதார மாற்றம், திடீர் வியாபாரம், அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் திடீர் வர்றதுக்கான வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. இது ஒரு அம்சமான காலகட்டம் தாங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் சரியாக பயன்படுத்திக்கணும். அதே போல் ராகுவும் கேதுவும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான குழப்ப நிலையை கொடுக்குறாங்க. பொருளாதார வளர்ச்சி இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது, அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையும் ராகு பகவான் கொடுக்குறார். வேலை வாய்ப்பையும் கொடுக்குறார், பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். இருந்தாலும் உங்கள் மனதிற்குள் ஏதோ ஒரு குழப்ப எண்ணங்கள், பயம், டென்ஷன் இதை கொடுத்துக்கிட்டே இருக்கார்.
இதனை செஞ்சால் எதோ ஆயிடுன்ற மாதிரியான ஒரு குழப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இப்போ பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அதே போல் கேதுவால் மறைமுக எதிரிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்ககிட்ட நல்ல விதமாக பேசிட்டு போவாங்க, பின்னாடி போயிட்டு அவங்க ஏதேதோ செய்து பல பேர்களை கூட்டணி அமைச்செல்லாம் செய்வாங்க உங்களை வந்து கஷ்டப்படுத்தணுன்ட்டு. உங்களை காணாத போவைக்குன்னு கூட நிறைய பேர் கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப உஷாராக இருந்தாகணும். உங்கள் ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது. யாரையும் நம்பி எந்த செயலும் இறங்கக்கூடாது. உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா பேசாமல் இருங்க. மற்றவங்கிட்ட கொடுத்து வேகமாக இந்த வேலை முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக முடியாதுங்க. அதை முடியவும் விட மாட்டாங்க. உங்களை பற்றின தகவல் அவங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே நீங்கள் எந்த விதத்திலும் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் உங்கள் உடன் இருக்கிறவங்க. ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. நிறைய தேவையில்லாத சத்துருக்கள் உருவாவதற்கு வாய்ப்புகளை கேது பகவான் கொடுக்குறாரு. இந்த சமயம் நிதானம் ரொம்ப முக்கியம். விநாயகர் வழிபாடு சிறப்புங்க. தொடர்ந்து விநாயகர் வழிபாடு. சங்கு பூ கிடைச்சதுன்னா வாங்கிட்டு போயிட்டோ இல்லை பறிச்சிட்டு போயிட்டோ செடியிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகருக்கு வச்சு வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை அனுபவிக்கலாம். நீல கலரில் இருக்கும் சங்குப்பூ. எத்தனையோ கலரில் இருந்தாலும் நீல கலரில் இருக்கக்கூடிய சங்குப்பூக்கு தாங்க ஸ்பெஷலான ஒரு மகத்துவம் இருக்குது. விநாயகருக்கு அதை வச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு யாராலும் எந்த பிரச்சனையும் வராது. எதிரிகள் தொல்லை காணாமல் போயிடுங்க. சூரியன் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க, உச்சத்தில் இருக்கார். இது உங்கள் வருமானத்தை பல மடங்கு பெருக்கும். சாதாரணமாக இருக்காது. இந்த வளர்ச்சி உங்களுக்கு விஸ்வரூபமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரும் மதிப்பை ஏற்படுத்தவும் பெரும் செயல்களை செய்வதற்கான காலகட்டத்திலையும் இப்போ சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உரிய அங்கீகாரம். நீங்கள் செய்யும் செயல் எல்லாமே தெளிவாக இருக்கும். சாதாரணமாக தான் செய்வீங்க. அவ்வளோ அழகாக நீட்டாக பண்ணக்கூடிய ஆட்களாக உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய். சொத்து தொடர்பான சிக்கல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. செவ்வாயால் சொத்து தொடர்பான சிக்கல்கள் அதிகமாக வரும். சட்ட ரீதியான பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். தினம் ஒரு பஞ்சாயத்து, தினத்துக்கு ஒரு பஞ்சாயத்து வர மாதிரி இருக்கும். தினம் போய் பதில் சொல்லுவீங்க. இல்லை உங்கள் வீடு தேடி வந்து பிரச்சனை பண்ணுறது, இதை மாதிரியான அமைப்புகளை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. எதுக்கும் வருத்தப்படக்கூடாதுங்க. இந்த காலகட்டம் கஷ்டமாக இருக்குதுன்றதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வராதிங்க. அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. உங்களுக்கு உரியது நிச்சயமாக வர வரைக்கும் நீங்கள் அமைதியாக தான் இருந்தாகணும். ஏன்னா உங்களோட சூழ்நிலை அவங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்காக ஒரு உதவி பண்ண யாரும் ரெடியாக இல்லை. ஆனால் உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு ஆதாயத்தை மட்டும் தேடிக்கிட்டே இருக்காங்க. அதனால் முடிந்த வரைக்கும் சொத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ கொஞ்ச காலம் நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் காலம் போகட்டும், எல்லாம் சரியாயிடும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களாக இருந்தாலும் சில சமயம் உங்களுக்கு அது காலதாமதம் ஏற்படும். இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக இருக்குதுங்க. கடைசியாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க, ஜெயிச்சிருவீங்க. அந்த உறுதியோடு திருப்பி திருப்பி போராடித்தான் ஆகணும். அந்த காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. உங்களுடைய உழைப்புக்கும் உங்களோட முயற்சிக்கும் நிச்சயமான வெற்றி உங்களுக்கு எளிமையாக தேடி வந்துடும். ஆனால் நீங்கள் முயற்சிக்கணும், உழைக்கணும், சரியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும். இது எல்லாம் கரெக்டாக இருந்தால் நீங்கள் தாங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்ல ஒரு படிப்புக்கு இப்போ தகுதியாக இருக்கிறீங்க. மேற்கல்வி நல்லாயிருக்கும். நிறைய இன்ஜினியர்ஸ் வரலாம். யாரெல்லாம் உங்களுக்கு வந்து தொழிற்கல்வி படிக்கணும்னு விருப்பப்பட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாம் இது ஒரு ஆதாயமான காலம் தாங்க. கண்டிப்பாக உங்கள் படிப்பு உங்கள் கையில் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக அட்மிஷன் கிடைக்கும், உங்களுக்கு ஏற்ற காலேஜ் கிடைக்கும். நல்ல ஒரு வழிவகைக்காக நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்களா, அது எல்லாமே கிடைச்சிருங்க. சரியான அமைப்பில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்குது. இதுவும் ஒரு தெளிவான ஒரு மாற்றம் தாங்க. என்ன மனசை மட்டும் போட்டு அப்பப்போ குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு தெளிவான முடிவு இருக்காது, சீராக இருக்காது. இப்போ ஒரு மாதிரி இருப்பீங்க, கொஞ்ச நேரம் கழித்து ஒரு மாதிரி இருப்பீங்க, அடுத்த கொஞ்ச நேரம் கழித்து ஒரு மாதிரி இருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு வந்து உங்களோட மனநிலைமை வந்து தற்காலிக மனநிலைமை, நிரந்தரமான ஒரு மனநிலைமை கிடையாது. குழப்பப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க, உங்களை நீங்களே குழப்பப்படுத்திக்குவீங்க. அதெல்லாம் செய்யாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தை நீங்கள் தெளிவான முடிவு எடுக்கலாம். தெளிவான முடிவு எடுக்காத காரணம் என்னென்னா, உங்கள் மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு குழப்பம், ஒரு கோபம், ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான். முடிந்த வரைக்கும் அமைதியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தை அமைதியாக இருந்தீங்கன்னா காரியத்தை சாதிச்சுக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுத்து எந்த வேலை செய்தாலும், எந்த திட்டமிட்டு பயணம் பண்ணாலும் சரி, திட்டமிட்டு செயல்கள் பண்ணாலும் இன்னும் 2லிருந்து 3 ஆண்டுகளுக்கு இதுதான் பேஸ். இன்னைக்கு செய்யறதா அடுத்த 3 வருஷங்களுக்கு உங்களுக்கான வாழ்க்கை வாழ்வாதாரமாக இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் கரெக்டாக பிளான் பண்ணி இந்த காலகட்டத்தில் தெளிவான முயற்சியோடு செய்யும் பொழுது மாறுதல் அடைஞ்சிருங்க. அதே போல் குருவால் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை நிறைய வரும். நிறைய தெய்வ கண்ணோட்டங்களாக இருப்பீங்க. தெய்வத்து மேலேயே நிறைய நம்பிக்கை. தூங்கினா கூட ஏதோ ஒரு கனவுல உங்களுக்கு ஒரு சாமியெல்லாம் வரா மாதிரியான ஒரு அம்சம் இருக்குது. நிறைய மாற்றம் இது வந்து குரு பகவான் கொடுக்குறார். இறை மீது அதிகமான அதீத பக்தி, அதீத பக்தி இப்போ வரும். இறைப்பணிக்காக நிறைய பொருளாதாரத்திலிருந்து உடல் உழைப்பு வரைக்கும் செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கள் தாங்க. நிறைய இறைவன் மேலே அவ்வளோ நம்பிக்கை, இறை நம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால எந்த விதத்திலாவது உங்களுடைய செயல்பாடுகள் கோவில்களில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டத்தை நீங்கள் தெளிவாக பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு குருவால் நிறைய மாற்றம் இருக்குது. சனி பகவானால் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல சுமாரான பலன் கிடைக்குது. புதன் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு பலன் கொடுக்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தை இருக்கக்கூடிய நல்ல பலன்களை எடுத்து நம்ம பயணம் பண்ணணும்னு முடிவு பண்ணுங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
வியாழக்கிழமை தோறும் என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் அபிஷேகத்துக்கு கொடுங்க. இல்லையா மஞ்சளை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு தட்சிணாமூர்த்திக்கு போட்டுட்டு பால் அபிஷேகம் கொடுக்கலாம். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது குருவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. குருவால் வரக்கூடிய பரிகாரம் தான் இதுதான். பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போயிடும். அதே போல் சனிக்கிழமையில் நீங்கள் வந்து எள் தீபம் ஏற்றுனீங்கன்னா இன்னும் விசேஷங்க உங்களுக்கு. அது நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் பகவானுக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை தனியாகவே எங்கள் ஊர் கோயிலில் சனீஸ்வரன் இருக்குது, நிறைய கோவில்களில் தனியாகவே சன்னதி இருக்குதுங்க சனி பகவானுக்கு, அங்கே ஏற்றினாலும் சரி, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணும் பொழுது வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலமாக இது இருக்குதுங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு எல்லா வகையிலும் நிறைய நன்மைகளே செஞ்சிட்டு இருப்பாருங்க. நீங்கள் இறைவனை பிடிச்சிக்கிட்டீங்க, இறைவன் உங்களை பிடிச்சிக்குவார். அதுக்கு மேலே எந்த விதத்திலும் பயப்படவும் தேவையில்லை, குழப்பிக்கவும் தேவையில்லை, கவலைப்படவும் தேவையில்லை. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.